அன்பானவர்களே, பிரியமானவர்களே, சின்னவங்களே, பெரியவங்களே, உலகத்தில் உள்ள எல்லோரும் தயவு செஞ்சு இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுத்துங்க. எவ்வளோ நான் பார்க்குறேன், எவ்வளோ ஆமாம் டிஜிட்டல் கைது, அப்புறம் என்னமோ ரம்மி விளையாட்டு, இந்த மாதிரி நிறைய பாவம் சாவறாங்க, தூக்கு போட்டு சாவறாங்க, ரொம்ப பேர் சாவறாங்க. பாவம், நீ சாவறதுக்காக தான் பிறந்த, நான் இல்லை சொல்ல. அதுக்கு அனாதியாக இப்படி தூக்கு போட்டுக்கின்னு ரோட்டில், காரில், பஸ்ஸில், லாரியில் அடிபட்டு சாவாத. நான் வேண்டிப்பேன், ஐயோ நான் ஆமாம் ஒரு கொலைகாரன் கையில் கூட நான் சாவலாம், ஆனால் அனாதையாக ரோட்டில் சாகக்கூடாதுன்னு நான் விரும்புவேன். நான்லாம் ஜோபில் வச்சுக்கின்னு இருக்கேன்ப்பா, எப்போவுமே சாவு ஜோபில் வச்சுன்னு இருப்பேன். இந்த செகண்ட் கூட நான் மசத் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்ல, யதார்த்தமாக வாழ்ப்பா, யதார்த்தமாக வாழ், யதார்த்தமாக பார், யதார்த்தமாக சிந்தி. ஃபோன் நம்பர் கொடுப்பா மச்சான், உன் ஃபோன் நம்பர் கொடு மச்சான், வீடியோ காலில் வரேன். அதெல்லாம் வேணாம், கமிட்மெண்ட்ஸ் வேண்டாம். ஆமாம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, கிட்டரு, புட்டர்னு ஒன்று பாட்டு அவ பாட்டு ஃப்ரெண்டு ரிக்வஸ்ட்டுன்னு வா, லட்ச செக்ஸ் ஃபோட்டோ உனக்கு அனுப்புவா, நீ லட்ச செக்ஸ் ஃபோட்டோ அனுப்புவ, ரெண்டு பேரும் பீச்சில் சந்திச்சுப்பீங்க, அதுக்கப்புறம் காணாமல் போடுவீங்க. இது பேர் காதல் இல்லைப்பா, இது பேர் வாழ்க்கை இல்லைப்பா. நீ பெற்றுக்கிற பிள்ளைங்க எல்லாம் பிச்சைக்கார பிள்ளைங்க, ரோட்டில் அனாதையாக குப்பை தொட்டில் போட்டு போயிடுவேன். யதார்த்தமாக பழகு. எப்பா, 10 வருஷத்துக்கு முன்னால் உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் திடீர்னு காணாமல் போயிட்டான். 10 வருஷத்துக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு ஊரில், தெருவில், ரோட்டில் அங்கே அவனை நீ பார்க்கும்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கே, மகிழ்ச்சி இருக்கே, அதுபோல் ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லை. சும்மா ஃபோன் நம்பர் கொடுன்னு ஃபோனை வாங்கிக்கிறது, ராத்திரி 12 மணிக்கு உக்காந்து மொகரக்கடி சனியனுங்களை தருதுங்கிறது ரோபோக்கள். அடாச்சி ஒரு பொம்பளை பொம்மை வேணும்னு ஆன்லைனில் போய் ஆர்டர் பண்ணால் ஒரு பொம்பளை அழகாக மிகப்பெரிய அழகான ஒரு சைனா ஃபிகர் பொம்மை ரோபோ வந்துடுது. துட்டு இருந்தால் போதும். இங்கே இனிமேல் பிள்ளை பெக்கிற காலங்கள், பொண்டாட்டி சமைச்சு கொடுப்பா, சோறு போடுவா, மயிரை போடுவா, இல்லை அவளே போய் ஒரு ஹோட்டலில் க்யூவில் நின்றுக்கிறான். போய் பாரு, காலங்காத்தால தினமும் போய் ஹோட்டல் வாசல்களில் பார், பெண்கள் க்யூ. என்னன்னு பார்த்தா சாப்பாடு வாங்க, டிஃபன் வாங்க போயிருக்கா. டிஃபன் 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 சொல்லணும் ஆக மாட்டேன் இனிமேல். அவளுக்கு 1008 வழி இருக்குது, எப்படி வேணாலும். கேள்விக்கு கூட இன்றைக்கி காசு வரத்துக்கு உண்டான வழி, எப்படி காசை உற்பத்தி பண்ணிக்கணும் அவளுக்கு தெரியும். ஆனால் ஆண்கள், டேய் பசங்களா, சின்ன பசங்களா, உங்களால் நான் ரொம்ப பேசுகிறேன்டா. இந்த மாதிரி அயோக்கிய பசங்களெல்லாம் தொட்டி விட்டுட்டு நீங்கள் உலகத்தை காப்பாற்றுடாடி. எல்லாம் தென்கொரியா அங்கே இங்கே இங்கே சினிமா படம் பார்க்குறேன், மயிர் படம் பார்க்குறீங்க. ஆனால் கடைசியில் இந்த பல்லி எல்லாருக்கும் சகுனம் சொல்லுமா, அது போய் கழனி தண்ணியில் விழுந்துடுமா. அந்த மாதிரி இருக்கிறிய, அந்த மாதிரி இருக்கிறிய. அந்த பல்லி எல்லாருக்கும் என்ன சொல்லுமா, ஜோதிடம் சொல்லுமா. கடைசியில் பார்த்தா அது போய் கைனி தண்ணியில் விழுந்துருமா. இந்த ஜோசியம் சொல்கிறது, மயிர் சொல்கிறதெல்லாம் நீ நீயாக இரு, உன்னை உணரு, உன்னை அறிந்து கொள், உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.